ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து விருச்சிகம் ராசி மற்றும் விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அதே சமயத்தில் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டறதுக்கு உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அப்போ இந்த சந்திர பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து பாதகத்தை செய்து கொண்டே இருக்க வேண்டும். சனி பகவான் மாரகத்தை தூண்டிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்ச விதி. ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாதகத்தை செய்யக்கூடிய இந்த சந்திர பகவானே உங்களுக்கு வந்து முழுமையான பாக்கியாதிபதி கிரகம். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன அடையணும், இந்த பிரபஞ்சம் உங்களை வந்து இந்த பூமியில் நடமாட விட்டுருக்குதோ அதை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகமே சந்திர பகவான் தான். ஆனால் அவரே வந்து உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் செயல்படுவார். அடுத்து மாரகம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் நம்ம செஞ்சிட்டோம், செஞ்சுட்டு ஏன்டா செஞ்சோன்னு மனம் வருந்த வைக்கிது பார்த்தீங்களா, இது மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு. இந்த இரண்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் செய்யக்கூடிய உண்டான கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சனி பகவான், ஒன்று சந்திர பகவான். இரண்டு பேருமே உங்களுக்கு வந்து ஒன்று சுகஸ்தானாதிபதி, ஒன்று பாக்கியாதிபதி. இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு பாக்கியத்தை எந்த அளவுக்கு செய்யுதோ, சுகத்தை எந்த அளவுக்கு கொடுக்குதோ, அந்த அளவுக்கு ஏதோ ஒரு வழியில் வந்து உங்களை வந்து காயப்படுத்தணும். உங்ககிட்ட இருக்கிற அந்த வருமானங்களை, உங்கள் பொருளாதாரங்களை, உங்கள் பாக்கியங்களை வந்து அடுத்தவங்க அனுபவிக்கிறதுக்கு உண்டான சூழலையும் உருவாக்கி கொடுக்கறதுக்கு உண்டான கிரகமும் இதுதான். ஏன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு விருச்சிகராசி விருச்சிக லக்கணம், நான் உணர்ந்த வகையில் என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய வஸ் விஷயங்களை வச்சு தான் உங்களுக்கு தெளிவாக கொடுக்குறேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னால் ஒரு விஷயம் யோசித்தேன், அதில் இருந்து அந்த உணவு சார்ந்த பரிகாரம் எடுத்து கொடுக்கலாம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லி என் அன்னை கொடுத்த விஷயத்தை நம்ம தெளிவாக கொடுக்குறேன். சரி, இந்த பாக்கியம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எப்படி நம்மளுக்கு மேலும் மேலும் வலுப்படுத்த முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளாம் என்ன நினைப்போம் அப்படின்னா, அரிசி அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வந்து எப்பவுமே மூட்டை மூட்டையாக இருக்கணும், பை பையாக இருக்கணும், சாப்பாடு தட்டுப்பாடெல்லாம் இருக்கணும், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும். கண்டிப்பாக அது நல்ல விஷயம். ஆனால் நம்மளுக்கு அரிசின்னு சொல்லக்கூடிய விஷயமே பிரச்சனையாக வருது. அரிசியே உங்களுக்கு பாக்கியமாக வந்தால் கூட பாதகமாக வருது. அப்போ எப்போவுமே வந்து பாதகம் மாரகம் சம்பந்த பொருட்களை நம்ம தானம் கொடுப்பது சிறப்பு அப்படின்னு தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இது அப்படியே கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். சந்திர பகவான் வந்து சமையல் அறையில் நம்ம சந்திர பகவானை எப்படி யூஸ் பண்ணுறோம்னா அரிசியாக யூஸ் பண்ணுவோம். அரிசியை வந்து அதை வேக வச்சு உணவாகவும் யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அப்போ அரிசி உங்கள் வீட்டில் வந்து ஒரு வாரத்துக்கு எவ்வளவு தேவை? ஒரு பத்து கிலோ அரிசி இருந்தால் ஒரு வாரத்துக்கு அதை தாட்ட முடியுமா? பத்து கிலோ அரிசியை வாங்கி வச்சு அந்த ஒவ்வொரு வாரத்துக்கு தே- தகுந்தாற் போல் நீங்கள் அரிசி நீங்கள் வாங்கி அதை சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேவைப்படும் போது அரிசி வாங்குறது. இப்படி வாங்கும்போது வாங்குவது மட்டும்தான் உங்களுக்கு வந்து யோகமே தவிர, ஒரு மூட்டை இருபது எழுபத்தஞ்சு கிலோ எடுத்து வச்சேன், ஒரு இருபத்தஞ்சு கிலோ எடுத்து வச்சேன், ஒரு ரெண்டு மூட்டை எடுத்து வச்சேன், இல்லை அரிசி நல்லா இருக்குது, புது அரிசியாக இருந்து வாங்கி வச்சோம்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போச்சுன்னா அது பழைய அரிசியாக மாறி இன்னும் சாப்பாடுக்கு நல்லா வரும் அப்படின்னு நினச்சி நம்ம மூட்டை மூட்டையாக நம்ம வாங்கி வைக்கும்போது அங்கே சந்திர பகவான் அழகாக உட்கார்ந்து உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்குற அதே சந்திர பகவான் பாதகத்தை அழகாக செய்து கொண்டே இருப்பார். நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும்.
ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம விளக்கம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம். அரிசி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் எனக்கு பாக்கியாதிபதி, சரிங்களா? எப்போ எப்போல்லாம் நான் வந்து அரிசி வந்து எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை எடுத்து வைக்கிற காலங்கள்லையும் சரி, இருபத்தஞ்சு கிலோ அரிசி பை என் வீட்டில் வாங்கி வைக்கிற காலங்களையும் சரி, எனக்கு இருக்கிற பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை. ஏண்டா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த அரிசி தீரும் வரை நான் மிகப்பெரிய போட சந்திக்கிறேன். ஏதோ ஒரு வழியில் என் மனசு காயப்பட்டு கொண்டே இருக்கும். யாராவது என் மனசை வந்து காயப்படுத்திட்டே இருப்பாங்க. என் மனசு நஞ்சு கொண்டே இருக்கும். இது அப்படியே உட்காந்து யோசிக்கிறேன். ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னால் உட்காந்து யோசிக்கிறேன், என்ன பிரச்சனை, எதுக்குன்னு தெரியல, ஒரே சிரமம், ஒரே பிரச்சனையாக போகுது, அடுத்தடுத்த பிரச்சனை உள்ள வருதேன்னு யோசிக்கும் போது எப்போ எப்போல்லாம் அந்த அரிசி நம்ம வாங்குறோமோ அந்தந்த காலகட்டங்கள்லாம் எனக்கு வந்து பிரச்சனை என்ன அறியாமலே தலைக்கு மேலே வந்து தாண்டவமாடுது. அப்போ நான் யோசிக்கும் போது கிடைச்ச விஷயம் தான் இது. இது அப்படியே என் வாழ்க்கையில் வந்து சின்ன வயதில் இருக்கும்போது நான் நடந்த விஷயத்தை யோசித்து பார்த்தோம்னா எனக்கு தெளிவாக புரியுது, ஏன்டா நம்ம வந்து கஷ்டத்தை தோலை தூக்கி போட்டு அலையிறோம் அப்படிங்கிறத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில் தான் பரிகாரம் கொடுக்குறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ரைஸ் மில் இருக்குது. அந்த ரைஸ் மில்லில் தான் எங்கள் அப்பா வேலை செஞ்சாங்க, எங்கள் அம்மா வேலை செஞ்சாங்க, அடியேனும் அங்கே வேலை செஞ்ச காலங்கள் உண்டு. அப்போது சந்திரன் அப்படின்னாலே அரிசி அரிசி ஆலை தானே சந்திரன். அப்போ சந்திரன் எனக்கு பாக்கியாதிபதி. அப்போ எங்கள் அம்மா அங்கே வேலை செய்கிறாங்க. சந்திரன் எனக்கு ஒன் சந்திரன் எனக்கு லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, எங்கள் அப்பாவும் அங்கே வேலை செய்கிறாங்க. சந்திரன் எங்கள் அம்மாவும் வேலை செய்கிறாங்க. எனக்கு லக்னாதிபதியே போய் ஒன்பதில் நானும் அங்கே தான் வேலை செய்கிறேன். வேலை செய்கிறதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டங்களில் எங்கள் அப்பா அங்கே தான் வேலை செய்கிறாங்க. நினச்சிருந்தாச்சுன்னா ஒரு மூட்டை அரிசி, நூறு கிலோ மூட்டை அரிசி தூக்கி வீட்டில் கொண்டு வைக்க முடியும். ஆனால் ஒரு காலமும் எங்கள் அப்பா அம்மா செஞ்சது கிடையாது. எப்போ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் போனவுடனே, டேய் ரைஸ் மில்லில் போய் ஒரு பத்து கிலோ அரிசி வாங்கிட்டு வா அப்படிம்பாங்க. அந்த அரிசியை நாங்கள் வந்து காசு கொடுத்து வாங்க மாட்டோம், கடனுக்கு தான் வாங்கிட்டு வருவோம். சாயந்தரம் வேலை செஞ்சு கழிக்கிற மாதிரி. இப்படித்தான் எங்கள் அம்மா அப்பா காலத்தை ஓட்டினாங்க. அரிசி வந்து எங்கள் வீட்டில் ஒரு மூட்டை அரிசி எடுத்து வச்ச காலங்கள் இதுவரை கிடையாது. பத்து கிலோ அஞ்சு கிலோ இவ்வளோ தான் நாங்கள் தேவைக்கேற்றாறு போல தான் வாங்கி வச்சுட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் போய் அங்கே அரிசி பானையில் வந்து உலை கொதிச்சுட்டு இருக்கோம். அப்போ தான் விரட்டுவாங்க, ஓடுறா போய் அரிசி வாங்கிட்டு வாடா அப்படின்ட்டு. நான் ஓடி போய் அரிசி வாங்கிட்டு வருவேன். இப்படித்தான் நாங்கள் இருந்த காலங்களில் பசி பட்னி பிரச்சனை அப்படின்னு சொல்லி என் வாழ்க்கையில் நான் சந்தித்த நாளே கிடையாது. அருமையாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ விவரம் தெரிஞ்ச காலத்தில் வந்து நான் இப்போ வந்து சமீபத்தில் வந்து அரிசி மூட்டை மூட்டையாக பை பையாக எடுத்த காலத்தில் வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அந்த காலகட்டங்களில் எனக்கு பொருளாதாரங்கள் சேதாரம் ஆகிறது. ஏதோ ஒரு வகையில் வந்து என் மனம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து எனக்கு கெட்டுக்கொண்டே இருக்கிறது. ஏதோ ஒரு விஷயம் யாராவது ஒருத்தனை காயப்படுத்திட்டே இருக்கிற மாதிரி தான் அமைப்பு நடந்துட்டு இருக்குது. அப்போ இதை வந்து பாதகத்தை நம்மளே தூண்டி விடுறோம்னு அர்த்தம். அப்போ பாக்கியதுக்கு உண்டான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அஞ்சு அஞ்சு கிலோ வாங்கி வைக்கும்போது அது அது வந்து சந்திரனை வந்து நம்ம அளவாக வீட்டுக்கு கொண்டு வர்றோம். அப்போ என்ன ஆகுது, பாக்கியாதிபதி பாதகாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் சம்பந்தப்பட்ட பொருளை அளவாக வீட்டில் கொண்டு வச்சு அதை நம்ம தேவைக்கு உணவாக சமைச்சு அதை சாப்பிட்டு டிஸ்போஸ் பண்ணும்போது அங்கே பாதகம் வெளியே போயிடுது, அங்கே பாக்கியம் செயல்படுகிறது. இதே அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அதே ரைஸ் மில்லில் ஒரு அஞ்சு வருஷம் நாலு வருஷம் வேலை செஞ்சேன். நான் ரைஸ் நெல் அரைக்கிற நெல் அரைச்சி ரைஸ் மில்லில் அரிசியை அரைச்சி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பில் நானே தலைமையாக இருந்து நானே செஞ்சு கொடுத்த காலமும் உண்டு. அஞ்சு வருஷம் வேலை செஞ்சேன். அப்போ ஏன் நம்ம அங்கே வேலை செஞ்சோம்? ரைஸ் மில்லில் தானே உங்களுக்கு வந்து அரிசியெல்லாம் நிறையா குமிஞ்சு கிடக்கு, நெல் குமிஞ்சிருக்கு, சந்திர பகவான் ஆதிக்கம் நிறைந்த இடம் தானே, அங்கே நம்ம ஏன் வேலை செஞ்சோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, அங்கே நான் வேலை செய்கிறேன், அதுக்கு நான் கூலியை வாங்குறேன், அந்த அரிசிக்கு நான் சொந்தக்காரன் கிடையாது. எனக்கு அது பாக்கியமாக வேலை செய்ய பாக்கியமாக எப்படி செயல்படுதுன்னு கேட்டிங்கன்னா, நான் போய் அங்கே வேலை செய்கிறேன், எனக்கு அவங்க கூலி கொடுக்குறாங்க, அதை வச்சு நான் ஜீவனம் பண்ணுறேன். அப்போது சந்திரன் என்று சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து யோகமாக இருந்தாலும் கூட அதை நம்ம எப்படி தேவைக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வச்சு தான் அந்த வீடியோவை நம்ம தெளிவாக கொடுக்குறேன். அடுத்தடுத்த வீடியோவில் வரிசையாக கொடுக்குற காரணம் அதுதான். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இந்தந்த விஷயத்தை இப்படி இந்தந்த சமையலில் இந்தந்த பொருள் அதிகமாக சேர்க்காதுங்க அப்படிங்கிறத அடியேன் உணர்ந்தது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். அப்போ இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த உணவுல வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மட்டும்தானா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அரிசியில் தான் முழு கிரகம் கிரகத்தோட ஆதிக்கம் இருக்குது. ஏன்னா அரிசி வந்து எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்துகிறோம். நல்லதுக்கு, கெட்டதுக்கு, இறைவனுக்கு, நம்ம சாப்பிட்றதுக்கு அரிசி வச்சு தான் சாப்பிட்றோம். அப்போ அதில் தான் நம்மளுக்கு வந்து சந்திர பகவான் வந்து நம்மளுக்கு வந்து தேக ஆரோக்கியத்தை வந்து எல்லாம் கொடுத்தே ஆகுங்கிறது விதி. அந்த அமைப்புக்கு நம்மளுக்கு வந்து உங்களுக்கு விருச்சிக ராசி இருக்குது, உங்கள் வீட்டில் நீங்கள் சமையல் அறையில் மூட்டை மூட்டையாக அரிசி எடுத்து வச்சுக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். கடன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் ஏதோ ஒரு ஒரு வகையில் தினசரி நீங்கள் மனசை காயப்படுத்திட்டே இருப்பீங்க. வீட்டில் அஞ்சு ராசி இருக்கும், விருச்சிக ராசிக்காரங்க ஒரு ஆள் தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அரிசியை வாங்கி வச்சிருப்பீங்க. அப்போ எனக்கு விருச்சிக ராசி இல்லையே அப்படிம்பீங்க. உங்களுக்கு அந்த அரிசி யோகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு யோகமாக செயல்படும். ஆனால் விருச்சிக ராசி நண்பர் ஒருத்தர் வீட்டில் இருப்பார்ல, அவர் ஏதோ ஒரு வகையில் மன மனதளவில் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை சந்திச்சு கொண்டே இருப்பார். அப்போ நீங்கள் அரிசின்னு சொல்லக்கூடிய அந்த உணவு வந்து நீங்கள் அளவோடு வாங்கி தேவைக்கு ஒரு வாரத்துக்கு வாங்கி வைங்க, தப்பு இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீர் சத்து நிறைந்த காய்கறிகள். இப்போ சோயா இப்போ எடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நீர் சத்து உள்ள காய்கறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸு பீன்ஸு முள்ளங்கி இதெல்லாம் நீர் சத்து உள்ள காய்கறி தானே. தர்பூசணி இந்த இந்த மாதிரி பொருட்களை வந்து நீங்கள் நிறைய வீட்டில் வாங்கி வைக்கக்கூடாது. ஏன்னா அதுலேயும் சந்திர பகவான் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி அது பால், தயிர், வெண்ணெய் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நிற பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே சந்திர பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வந்துடும். அப்போ அதையும் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கணும். இதுலேயும் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பால் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயமே வந்து விருச்சிக ராசிக்காரங்க வந்து தினசரி பா காலையில் பால் குடித்தா அது யோகம் தானே, ஆனால் பாதகமாக கூட வேலை செய்யும். நமக்கு பால் காட்ட என்ன பண்ணுவோம்? டெய்லி பால் காட்ட பால் வாங்குவோம், அப்புறம் காசு கொடுப்போம். இப்படி தானே வழக்கம் வச்சுருப்போம். கடனுக்கு நம்ம பால் வாங்கி குடிச்சிட்டு இருப்போம். ஒரு காலகட்டத்தில் பால் வாங்க காசோட கா கடன் பால் வாங்கின காசோட கொடுக்க முடியாது, இழுத்து இழுத்து கொடுப்போம். பால் காசு திட்டி திட்டிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுவும் பாதகம். அப்போது நம்ம கையில் எவ்வளவு இருக்கோ அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் அதை வாங்கி வைப்பது மட்டுமே சிறப்பு. அரிசி வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து அரிசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொடுக்கறதுக்கு எல்லாம் ரெடியாக கொடுப்பாங்க. அரிசி பையன் ஒரு பை அரிசி கொடுங்கன்னாச்சுன்னா எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பாதகத்தை நீங்கள் கடனாக வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரீங்க. சரி, பால் வாங்குகிறோம், பால் கேட்டால் கடன் வாங்குகிறோம், கடனாக நீங்கள் வந்து பாதகத்தை வீட்டுக்குள்ள கொண்டு வரீங்க, இதுதான் கணக்கு. ஆனால் பாக்கியம் அப்படிங்கிறது என்ன? நம்ம அந்த பணத்தை கொடுக்கும்போது திருப்பி உடனே கொடுக்க முடியாது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு இழு நாலு ஒரு நாலு நாளைக்கு நாற்பது நாளைக்கு இழுக்கும்போது என்ன ஆகும்? அவங்க நம்மளை திட்டுறாங்கல்ல, இது பாதகம். அப்போ அதை எதுவுமே சந்திரன் சம்பந்தப்பட்ட பொருட்களை அன் ஏன்னா சந்திரனே வந்து தினசரி கிரகத்துக்கு உண்டான அமைப்பு. ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம், ஒரு நாள் ஒரு நட்சத்திரம் மாறி மாறி போகிற கிரகம். அப்போ உங்களுக்கு அன்னன்னைக்கு என்ன தேவை, சந்திரன் சம்பந்தப்பட்ட பொருளை அதை அன்னன்னைக்கு அளவாக நீங்கள் வாங்கி சமையல் அறையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு சந்திர பகவான் வந்து உங்களுக்கு பாக்கியத்தை மட்டுமே அருளுவார். இது ஒரு கணக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சந்திரன், இப்போ என்னையே எடுத்து பாருங்களேன். சந்திரன் வந்து சந்திரன் அப்படிங்கிறது முத்து, உப்பு, முத்து முத்தாரம்மன் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு சந்திரன். நான் என் தாயை தவிர வேறு யாரையும் வணங்குறது இல்லை. என் அன்னையின் திருக்கோவிலுக்கே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அஞ்சு வாட்டி போனேன்னா ரெண்டு வாட்டி எனக்கு வந்து எந்த கோயிலுக்கு நம்ம போகணுமா அப்படிங்கிற மாதிரி சில நேரத்தில் மனசில் எனக்கு தோணும். அந்தளவுக்கு சில நெருக்கடிகளும் வரும். அப்போ யோசிப்பேன், பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே வந்து பாதகமாக வேலை செய்கிறனால ஒரு நாலு தடவை போகும்போது ரெண்டு தடவை வந்து அந்த அம்பாள் வந்து நம்மளை தண்டிக்க தான் செய்யும். நம்ம ஏதாவது தவறு பண்ணியிருப்போம், இல்லை நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை தவறாக பண்ணியிருப்போம், அதுக்கு உண்டான தவறு அப்படின்னு சுட்டி காட்டுற மாதிரி சில விஷயம் நடக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பாய் பாதகமாக இருந்தால் கூட அது பாக்கியாதிபதி. அப்போ நம்ம தேவைக்கு ஏற்றாற் போல நம்ம அதை வந்து நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனா உப்பு. எல்லாம் உப்பு அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்னாச்சுன்னா உப்பு சந்திரனுக்கும் சேரும் சுக்கிரனுக்கும் சேரும். அப்போ உப்பு நம்ம நிறையா வீட்டில் வாங்கி வைக்கிறத விட அளவாக வாங்கி வச்சுக்கணும். உப்பு மகாலட்சுமி அம்சம் தானேங்க, அதை ஏங்க நாங்கள் குறைச்சி வைக்கணும், அது நிறையா வச்சா மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாளே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சத்தியம், உண்மை, இல்லைன்னு சொல்ல. அந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய கிரகத்துக்கு அதிபதி யார், தெய்வத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானே உங்கள் ராசி லக்கணத்துக்கு ஏழுக்கும் பன்னெண்டு கோடி விரையாதிபதி. அப்போ மகாலட்சுமியே உங்களுக்கு பிரச்சனையாக வந்துட்டா, அப்போ நீங்கள் அதை அளவோடு தேவைக்கேற்றாற் போல் நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் தீர தீர முடிய முடிய அதை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் புழங்கும் போது தான் உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து யோகத்தை செய்வார். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் எனக்கு உணர்த்திய விஷயங்கள். அடுத்து மாரகம். மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானாதிபதியும் கூட. அப்போ சனி பகவான் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு இதை ஏன்டா செஞ்சோம், இது இந்த விஷயத்தை செஞ்சிருக்கக்கூடாதுன்னு சொல்லி பின்னால் வருந்த வைக்கிறதுக்கு உண்டான கிரகம். இது எல்லாருக்கும் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த சந்திரனும் சனியும், சந்திரன் வந்து ஒரு உதாரணம் சொல்கிறேன், சந்திரன் வந்து கடகத்தில் இருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். விருச்சிக லக்னம் கடகராசி மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருக்கும். சந்திரன் ராசி லக்கணத்தில் ஒரே ராசியில் உட்காந்தாச்சுன்னா பாதகாதிபதி லக்கணத்திலே நீசமாயிருக்காருன்னு அர்த்தம். இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் பாதகத்தை நீங்கள் தான் செய்வீங்க, அவங்க செஞ்சு அவங்க வேறு வெளியே இருந்து வர போகிறதில்ல. பொதுவாகவே நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் நாலு செவத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே நம்ம தான் கூப்பிட்டு வருமே தவிர அதுவாக உள்ளே வந்து உட்கார போகிறதில்ல. அப்போ பாதகம் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் மாரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் தேவைக்கேற்றாற் போல அளவோடு வாங்கிட்டு யோகமான பொருட்களில் வந்து நீங்கள் மற்ற பொருட்களை நிறைய வாங்கி வச்சுக்கலாம். இன்னைக்கு தான் வெளியே கா வீட்டை விட்டு வெளியே வந்தால் மளிகை கடை இருக்குது, மளிகை கடையில் போய் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாமே. அப்படி வாங்குவது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. அடுத்து மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே நீங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டியதே இல்லை. ஆயில், சமையலுக்கு பயன்படுத்துகிற ஆயில், எண்ணெய் பொருட்கள் எல்லாமே சனி பகவான்.
அதே சமயத்தில் சனி பகவான் அப்படிங்கிறது நல்ல எண்ணெய்க்கும் அவர் தான் அதிபதி, சமையல் எண்ணெய்க்கும் அவர் தான் அதிபதி. ஆ எண்ணெய்ன்னு வந்தாலே சனி பகவான் உள்ளே வந்துடுவார். அப்போ உங்களுக்கு சமையல் அறையில் எவ்வளவு எண்ணெய் தேவைப்படுது? ஒரு நாலு நாளைக்கு அரை லிட்டர் தான் சமாளிக்க முடியுமா? அரை அரை லிட்டராக நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் உபயோகப்படுத்துவது உங்களுக்கு வந்து யோகம். சில நேரம் என்ன பண்ணுவோம்னா, பூஜை அறையில் வந்து ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வச்சுருவோம். அப்போ என்ன ஆகும்? பூஜை அறை அப்படிங்கிறதே ஒன்பதாம் இடம். சந்திரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகமாக வருது. ஒன்பதாம் இடமே சந்திரன் தானே, பாக்கியாதிபதி சம்மந்தப்பட்ட அமைப்பு தானே. அப்போ மாரகாதிபதி சம்மந்தப்பட்ட அந்த எண்ணெய் பொருட்களை வந்து நம்ம பூஜை அறையில் ரெண்டு லிட்டரு மூணு லிட்டர் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விளக்கு போட்டுட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு நாள் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக போகும், ஒரு நாள் ஏன்டா சாமி கும்பிட்டாங்கன்னு நினை சாமி ஏன்டா கும்பிட்டோம்னு நான் நினைக்கிற அளவுக்கு பிரச்சனை வரும். அப்போ என்ன பண்ணுறது? நான்லாம் டின்னு கணக்கில் எண்ணெய் வாங்கி வச்சு பழங்கி டின்னு டின்னா என் வீட்டில் எண்ணெய் வாங்கி வச்சு இந்த இடத்துல பூஜையில் விளக்கு போட்ட ஆள். இன்றைக்கி நூறு மில்லி எண்ணெய் தான் வாங்குறேன். தேவை இன்றைக்கி விளக்கு போடணும்னா நூறு மில்லி எண்ணெய் மட்டும் வாங்கி அன்னைக்கு தேவைக்கு ப அதை முடிச்சுக்கிறோம் சரி. ஏன்னா அது நான் அனுபவப்பட்டதுக்கப்புறம் தான் அதை யோசிக்கிறேன். அப்போ உங்களுக்கு வந்து இன்றைக்கி நூறு மில்லி எண்ணெய் இருந்தால் போதுமா நல்லா விளக்கு போடுறதுக்கு? அந்த நூறு மில்லி நல்லெண்ணெய் மட்டும் வாங்கி நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது அங்கே பாதகமும் வேலை செய்யாது, மாரகமும் வேலை செய்யாது. அப்போ பாக்கியம் பாதகம் சம்பந்தப்பட்ட மாரகம் சுகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இரண்டு கிரகமும் யோகத்தையும் பாதகத்தையும் அதுதான் செய்யணும். அப்படிங்கும்போது நீங்கள் அந்த பொருட்களை லிமிட்டாக வாங்கி வைக்கும்போது அந்த கிரகத்தின் தன்மைகள் உங்களுக்கு பெரிதளவு தாக்காது. நீங்கள் மாரகத்தை தூண்டாமல் விட்டீங்க, பாதகத்தை தூண்டாமல் விட்டீங்கன்னா பாக்கியமும் சுகமாக மாறி உங்களுக்கு யோகமாக கிடைக்கும். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். அப்போ சனி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எண்ணெய் மட்டும்தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, பனங்கருப்பட்டி, பனங்கல்கண்டு, சரிங்களா? வீட்டில் வந்து காலையில் சாப்பாடு ஆக்கிட்டோம், சாப்பாடு ஆக்கி மிச்சமாகி போச்சு, பழசாகி போச்சு, அது சனி பகவான் சம்மந்தப்பட்டது. காலையில் எடுத்து காகத்துக்கு வச்சிருங்க. எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் இருக்குது. காலை சாப்பாடு மிச்சமாகும், என்ன பண்ணுவேன்னா காலையில கொண்டு போய் ஒரு குண்டா நிறைய காக்கா வச்சிருது. அது பத்து இருபது முப்பது காக்கா வந்து டெய்லி சாப்பிட்டு போயிட்டே இருக்குது. ஏன்னா இது அறியாமலே எனக்கு இறைவன் கொடுக்குற விஷயம். இது அறியாமலே இறைவனே வந்து எனக்கு வந்து இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறான். அது ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்போ வீட்டில் வந்து பழைய பொருட்களையும் சனி சம்பந்தப்பட்ட உணவு சார்ந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனவெல்லம், நாட்டு சக்கரை, பழைய பழைய உணவு, கல் கருப்பு கருப்பு எள்ளு, இது போன்ற பொருட்களை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து நிறையா வாங்கி வைக்காமல் இன்றைக்கி என்ன தேவை அந்த பொருளை அதுக்கேற்றாற் போல் வாங்கி நீங்கள் புழங்கி அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து சந்திரனால் சனியால் வரக்கூடிய பிரச்சனை எதுவுமே வந்து அடியோடு உங்களுக்கு வராது. கொடுக்கக்கூடிய கிரகம் பாதகத்தை செய்யாமல் மாரகத்தை செய்யாமல் யோகத்தை செய்யும். மற்ற விஷயங்களுக்கு மற்ற பொருட்களை நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். ஒரு மாதம் பில் போடுறீங்களா, மளிகை கடையில் பில் போட்டு வாங்கி வச்சுக்கலாம். அரிசி நீங்கள் வந்து ரெண்டு மூட்டை அரிசி ஒரு மூட்டை அரிசி போடுறதுக்கு பதிலாக பத்து பத்து கிலோ வாங்கிட்டு வாங்க, பத்து பத்து கிலோ வாங்குங்க. பால் தயிர் இன்னைக்கு எவ்வளவு தேவை, கால் லிட்டர் தேவையா பால் வாங்கிக்கிங்க, அரை லிட்டர் தேவை அரை லிட்டர் வாங்கிக்கிங்க, ஒரு லிட்டர் தேவை ஒரு லிட்டர் வாங்கலாம், தப்பு இல்லை. அன்னன்னைக்கு அந்த பொருளை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த சந்திரன் சனி உங்களுக்கு வந்து வாழ்நாளில் தொல்லை கொடுக்காது, யோகத்தை மட்டுமே கொடுக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.